எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். பங்கு சந்தையில் லாங் டைம் investment டுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும், இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் நம்ம மார்க்கெட் டென் பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்குது, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறதுல ஒரு பர்சன்ட் எடுத்து இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மார்க்கெட் ஆல்ரெடி அங்கேருந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் மூவ் ஆயிடுச்சு. நம்ம வீடியோ பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் என்னோட வாழ்த்துக்கள். இப்போ நம்ம லாங் டைம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா அதுக்கான ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபினான்ஷியல் கோல்ஸை செட் பண்ணணும். இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா அந்த கோல்ஸை எவ்வளோ டைமில் நீங்கள் ரீச் பண்ணணும்னு ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அப்போ உங்களுக்கான டைம் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இன்கேஸ் உங்களோட ரிட்டையர்மெண்ட் பிளானுக்காக இருக்கலாம், இல்லை உங்களோட குழந்தைகளுக்கான படிப்பு செலவுக்காக இருக்கலாம், இல்லை உங்களோட குழந்தைகளுக்கான மேரேஜ் செலவாக இருக்கலாம். இந்த மாதிரி உங்களோட கோல்ஸை நீங்கள் செட் பண்ணுறது மூலிமா அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கான டைம் தெரிஞ்சிடும். ஸோ அந்த டைம் தெரியுறது மூலிமா என்ன ஆகும்னா உங்களோட ரிஸ்க் எவ்வளோ, இந்த investment இல் எப்படி ரிஸ்க் எடுக்கலாம் அப்படிங்கிற ரிஸ்க் டாலரன்ஸ் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இதுதான் ஃபஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டைவர்சிஃபை போர்ட்ஃபோலியோவை பில்ட் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு real estate, gold, bond, guaranteed income plan, equity market. Equity மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டு, அதுலேயும் mid cap, small cap, large cap, sectoral index fund, E T F, இல்லை இண்டெக்ஸ் ஃபண்டு, டெப்ட் ஃபண்டு, இந்த மாதிரி எந்தெந்த டைப் ஆஃப் investment இருக்கோ அதில் எல்லாத்துலேயும் உங்களோட investment டை பிரித்து பிரித்து இன்வெஸ்ட் பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் நெக்ஸ்ட் ஒரு பத்து வருஷத்துக்கு ரியல் எஸ்டேட் ரொம்ப பூம் ஆகும் அப்படின்னு நினச்சி உங்களோட மொத்த அசட்டையும் போயிட்டு ரியல் எஸ்டேட்டில் பார்க் பண்ணிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு ஒஸ்ட்டு சினாரியோவில் அந்த ரியல் எஸ்டேட் பூம் ஆகாமல் போயிடுச்சுன்னா உங்களோட ரிட்டர்ன் ரொம்ப குறைவாகவே இருக்கும். இல்லை ஸ்டாக் மார்க்கெட் தான் அடுத்த பத்து வருஷத்தில் ரொம்ப ரிட்டர்ன் கொடுக்க போகுதுன்னு நினச்சி மொத்த அசட்டையும் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அங்கேயும் சரியாக பர்ஃபார்ம் பண்ணாமல் சுச்சுவேஷன் எதனா நடந்துச்சுன்னா அப்பயும் உங்களோட பெரிய ரிட்டர்ன் எதுவும் வளராமல் உங்களோட அசட் வந்து முடக்க ஆரம்பிக்கும். இதனால தான் ஒரு டைவர்சிஃபை போர்ட்ஃபோலியோவை நீங்கள் பில்ட் பண்ணுறது மூலிமா உங்களோட ரிஸ்க்கை ரொம்ப குறைச்சிருவீங்க, பட் உங்களோட கோல்ஸையும் ஈஸியாக ரீச் பண்ண முடியும். மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரெகுலர் investment. அப்படின்னா என்னென்னா இப்போது நம்ம ஒரு எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறோம், மார்க்கெட் நல்லா புல் ரனில் இருக்குது, கண்டினியூஸாக அதை எஸ்ஐபி போட்டுகிட்டே இருப்போம். இன்கேஸ் மார்க்கெட் ஒரு முப்பது பர்சன்டேஜோ இருபது பர்சன்டேஜோ கரெக்ஷன் ஆகும்போது நம்ம ஆல்ரெடி இருக்கிற investment டே மைனஸில் இருக்கும், நம்மளோட ரிட்டர்ன்ஸு குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணாமல் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணணும். அதனால் என்ன பெனிஃபிட்னா இதே ஒரு குறைவான விலைக்கு அதிகமான யூனிட் நமக்கு மியூச்சுவல் ஃபண்டில் அலர்ட் ஆக ஆரம்பிக்கும். மார்க்கெட் திரும்பவும் அப் ஆகும்போது நம்மளோட ரிட்டர்ன்ஸு அதிகமாக ஆரம்பிக்கும். நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா போர்ட்ஃபோலியோ ரிவ்யூ. அதாவது உங்களோட போர்ட்ஃபோலியோவை நீங்கள் எப்போதுமே மானிட்டர் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ண கற்றுக்கணும். பீரியாட்டிக்லி, அதாவது ஒன் இயர் ஒன்ஸ் இல்லை சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் அந்த மாதிரி ஒரு டைம் செட் பண்ணிவிட்டு அந்த டைம் ஜோனில் நீங்களும் உங்களோட போர்ட்ஃபோலியோவை அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சில செக்டார்ஸ்லாம் ரொம்பவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்கும். அதில் பர்டிகுலராக ஆட்டோ அண்ட் மெட்டல் செக்டாரு இருக்கிற செக்டார்ஸ்லேயே ரொம்ப ரொம்ப ரிட்டர்ன் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. இதில் bank sector and finance sector பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான ரிட்டர்னே கொடுத்துருப்பாங்க. ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் இயரில் ஐடி செக்டார் ரொம்ப ரிட்டர்ன்ஸ் அதிகமாக கொடுத்துட்ருக்காங்க. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு செக்டார்ஸ் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கும், இல்லை ரிட்டர்ன்ஸ் அதிகமாக கொடுத்துட்ருக்கும். ஒருவேளை இந்த செக்டார்ஸ் எல்லாம் கண்டினியூஸாக அதே ரிட்டர்னை ப்ரொடியூஸ் பண்ணுமானா கட்டாயமாக இருக்காது, பீரியாட்டிக்கலாக கரெக்டாக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கரெக்டாகிற சமயத்தில் அந்த செக்டார்ஸ்லேருந்து நம்மளோட investment ரெடியூஸ் பண்ணி இதுக்கப்புறம் எது பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கோ அந்த செக்டார்ஸில் அனலைஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம். இது மாதிரி பண்ணுறதுனால நம்மளோட ரிட்டர்ன்ஸ் ரிவார்ட் அதிகமாக கிடைக்கும். அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் டிசிஷன் மேக்கிங். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஏன் அப்படின்னா சில சமயங்களில் மார்க்கெட் வந்து ரொம்ப ஃப்ளக்சுவேஷனாக இருக்கும். ரீசெண்ட் டைமில் கூட மார்க்கெட் பத்து பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்தது. ஸோ மார்க்கெட் அவ்வளோதான், இதுக்கப்புறம் இறங்காதுன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் இதே இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லை, மார்க்கெட் இன்னும் இறங்கிடும், நம்ம ஃபுல்லாகவே ரெடியூஸ் பண்ணிவிட்டு மார்க்கெட்டை இறங்குனதுக்கப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சேல் பண்ணிடுறது. இந்த மாதிரி டிசிஷன் எடுக்கும்போது நம்மளோட டிசிஷனுக்கு அகேன்ஸ்டாக மார்க்கெட் நடந்துருச்சுன்னா அந்த இடத்துல நம்ம நிறைய லாஸை மேக் பண்ணியிருப்போம், இல்லை ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதனால் இந்த மாதிரி எமோஷனலாக டிசிஷன் எடுக்கிறத நிறுத்திட்டு ஃபண்டமெண்டலாக மார்க்கெட் எப்படி இருக்குது, என்ன செனாரியோவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே சொன்ன நாலு பாயிண்ட்ஸையும் ஃபாலோ பண்ணி டிசிப்ளினாக இன்வெஸ்ட் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பார்த்த எல்லா விஷயத்தையும் லாங் டைம் investment என்னென்ன பாயிண்ட்ஸ் முக்கியம்னு ரிவ்யூ பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட கோல்ஸ் என்னென்னு நீங்கள் செட் பண்ணணும். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டைவர்சிஃபை போர்ட்ஃபோலியோவை பில்ட் பண்ணணும். மூணாவது பாயிண்ட் ரெகுலராக நீங்கள் உங்களோட investment கண்டினியூ பண்ணணும். நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட போர்ட்ஃபோலியோவை பீரியாட்டிக்கலி ரிவ்யூ பண்ண கற்றுக்கணும். அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எமோஷனலாக மார்க்கெட்டில் டிசிஷன் எடுக்கிறத ஸ்டாப் பண்ணணும். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட கோல்ஸை நீங்கள் ஈஸியாக அச்சீவ் பண்ணியிருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் மார்க்கெட்டுக்கு பிகினராக இருக்கீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு இல்லை கற்றுக்கிறதுக்கும் டூ த்ரீ இயர் ஆகிடும். அதுக்குள்ளே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் பங்கு சந்தையில் இழந்திருப்பீங்க. அதனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரோட அட்வைஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நம்மகிட்டையுமே ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுத்துக்கலாம். அதுக்கு டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள். அதுவும் இல்லைன்னா Finplanning four you at Gmail dot com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். அதுவும் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். நான் உங்களை கண்டெக்ட் பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.